மெதுவா அழுத்தி தான் மண்ணை எடுக்கணும்.
கையை தொடாடா.
இளைஞரோட கால் சேற்றுல சிக்கிருச்சு. ரொம்ப நேரமா வெளியே வர போராடுறாரு. பயப்படாத தம்பி, நாங்க பாத்துக்கிறோம். வாய்க்காலை தூர்வாரி இளைஞரை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு துறையினர்.
தம்பி ஒரு கை கொடுத்து பாரு, கை கொடுத்து பாரு.
டிட்வா புயலின் காரணமா ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில சேரும் சகதியும் நிறைந்திருந்த கால்வாய் வழியா நடந்து சென்ற அபிஷேக் என்ற இளைஞர் எதிர்பாராத விதமா அந்த கால்வாயில கால் வைத்த போது அவருடைய வலது கால் சேற்றில சிக்கிக் கொண்டு வெளிவர முடியாம தவித்திருந்திருக்காரு.
அப்படி கால் புரண்டு சரி சரி எடுத்துடலாம். மண்ணை நோட்டி எடுத்துறேன்.
இந்த நிலையில தான் தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத்துறை அதிகாரிகள் நீண்ட நேரமா போராடி கால்வாயை தூர்வாரி சேற்றுல சிக்கிய அந்த இளைஞரின் காலை அப்புறப்படுத்தி பத்திரமா மீட்டிருக்காங்க. தற்போது இது தொடர்பான காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில நடந்து செல்லும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு.